சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் விடுதலை பாகம் இரண்டை தடை செய்ய கோரியும் வெற்றி மாறனை கைது செய்ய கோரியும் இந்து மகாசபை சார்பில் இந்து மகாசபா தலைவர் எம் ரமேஷ் பாபு செய்தியாளர்களை சந்தித்தார் சமீபத்தில் திரைப்பட இயக்குநர் வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் விடுதலை பாகம் இரண்டு திரைப்படம் இளைஞர்களை அரசுக்கு எதிராக வன்முறை செயல்களில் ஈடுபட தூண்டும் வகையில் படக்காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளது இந்த படத்திற்கு தமிழக அரசு தடை விதிக்க வேண்டியும் இயக்குநர் வெற்றிமாறனின் பின்னணி மற்றும் ஆதரவாளர்களின் நிலைப்பாட்டை கண்டறிந்து வெற்றிமாறனை கைது செய்ய வேண்டி சென்னை பெருநகர காவல்துறை ஆணையரை சந்தித்து புகார் கொடுத்தனர் இதனைத் தொடர்ந்து இந்து மகாசபா தலைவர் ரமேஷ் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதாவது தமிழ்நாட்டில் நக்சல் என்பது இல்லை அது இருந்த மாதிரியும் தமிழகத்தில் பல கொடுமைகள் நடந்துள்ளது போலவும் விடுதலை இரண்டாம் பாகத்தில் கூறப்பட்டுள்ளது இந்த திரைப்படத்தில் தமிழக அரசும் தமிழக முதன்மை செயலாளரும் தவறாக வேலை செய்துள்ளதாக கூறப்படுகிறது இந்த திரைப்படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரவளித்துள்ளது என்றும் குற்றம் சாட்டினார் இந்த திரைப்படத்தின் மூலமாக நக்சலைட்டுகள் இரண்டாயிரத்திற்கும் பிறகு பிறந்த இளம் தலைமுறைகளுக்கு தவறான செய்தியை கொண்டு சேர்க்கின்ற நோக்கத்தோடு படத்தை தயாரித்துள்ளனர் இந்த திரைப்படம் குறித்து துறைக்கு புகார் அளிக்க உள்ளோம் வெற்றிமாறனுக்கு பின்புலமாக யார் இருக்கின்றார்கள் என்பது குறித்து விசாரணை செய்ய வேண்டும் என்றார் விடுதலை இரண்டாம் பாகத்தை முழுமையாக தடை செய்ய கோரியும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் திரைப்படம் வாயிலாக வெற்றி விழாவிற்கு தொடர்பு இருக்கும் என சந்தேகம் எழுந்துள்ளதாக குற்றம் சாட்டினார் இதுகுறித்து காவல் ஆணையர் அலுவலகத்தில் இன்று புகார் அளிக்கவும் நக்சல் அமைப்பு என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இல்லை ஆனால் இருக்கு என்று கூறியிருக்கிறார் என குற்றம் சுமத்தினார் ஒரு கதை எடுத்துட்டு அந்த கதை வந்து அவர் சொல்லி மக்களை வந்து ஒரு அச்சுறுத்தல் கொண்டு வந்திருக்கார் மக்களுக்கு வந்து இந்த மாதிரி இல்லாததெல்லாம் சொல்லி இந்த மாதிரி நக்சல் இருந்தாங்க இந்த மாதிரி போராடினாங்க இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி தப்பு எல்லாம் பண்ணிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி கவர்மெண்ட் மேல ஏன் இவருக்கு வந்து இவ்வளவு பழி வாங்குறாருன்னு தெரியல அது எந்த கவர்மெண்டா இருக்கு சார் இந்த திராவிட அரசியலா இருக்கட்டும் அண்ணா திராவிட டிஎம்கா இருக்கட்டும் எந்த ஆட்சி இருந்தாலும் இவருக்கு எதுவும் இல்லை சார் இல்லாததும் சொல்லக்கூடாது இந்த படத்தை வந்து உடனே வந்து எல்லா திரையரங்கு வந்து தடை செய்யணும் இந்த கவர்மெண்ட் வந்து சிஎம் டெப்டி சிஎம் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்துக்கான அங்கீகாரம் வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி நாங்க இந்து மதா சபா சார்பா வந்து கேட்டுக்கிறோம் சார் அதே போல பாத்தீங்கன்னா இந்த நக்சல் வந்து இந்த நக்சலுக்கான தொடர்பு வந்து வெற்றி மாறணும் இருக்கான்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார் இந்த நக்சலுக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து ஏன் அவங்க இந்த படம் எடுக்கணும் விடுதலை ஒன் படம் பாத்தீங்கன்னா நீங்க விடுதலை ஒன்னு பாத்தீங்கன்னா அவர் சொன்ன கதை வேற சார் அதுல வந்து நக்சலே வரல வாத்தியார்னு ஒருத்தர் வராரு அது போறாரு அவ்வளவுதான் இந்த அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா நக்சலை பத்தி அவர் சொல்லியிருக்காரு சார் அப்போ வெற்றி மாறனுக்கும் இந்த படத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து நக்ஸல் கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லி எங்க இந்து மகாசபா வந்து சந்தேகம் இருக்கு சார் அதனாலதான் வெற்றி மாறனை வந்து வெற்றி மாறன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் மேல நடவடிக்கை எடுத்து வெற்றி மாறனை வந்து கைது செய்யணும்னு சொல்லி நாங்க கேட்டுருவோம் சார்

என்னென்ன திரையரங்கத்துல வந்து இந்த படம் ஓடுதோ அங்கெல்லாம் வந்து நாங்க முற்றுகை போராட்டம் நடத்தோம்னு சொல்லி சொல்லிக்கிறேன் சார் அமைப்பு சார் இந்து மகாசபா சார் நாங்க இந்து மகாசபா என்றது வந்து ஒரு பெரிய அமைப்பு சார் இப்போ நாங்க வந்து நக்சலே இல்லாத ஊர்ல தமிழ்நாட்டுல நக்சல்ன்றது ஒரு இதுவே இல்லை சார் அப்ப எப்படி சார் நக்சல் வந்து தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்லி காட்டுறாரு இப்போ திருமுருகன் காந்தி சொல்லியிருக்காரு சார் இந்த படத்தை வந்து மூணு வாட்டி பாக்குற தமிழக மக்கள் எல்லாம் பார்த்து அப்ப என்ன சார் அர்த்தம் நக்சல வந்து நீங்க வளர்க்கணும்னு சொல்லி தானே சார் சொல்றாரு அவரு நக்சல வந்து உருவாக்கணும்னு சொல்லி சொல்றதுக்காக தான் இந்த படமா சார் நக்சல் வந்து இங்க இருக்காங்களா சார் அது சொல்லுங்க சார் நான் மூணு ஊடக நண்பர்களே கேட்டுக்கிறேன் நக்சல் நம்ம தமிழ்நாட்டுல இருந்துதா சார் இருந்ததுக்கான ப்ரூஃப் ஏதாவது ஒன்னா இருக்கா சொல்லுங்க சார் ஆமா சார் போட்டிருக்காங்க சார் நான் கூட படம் சார் போட்டீங்க அது சொல்றீங்க வடச்சென்னை ஒரு படம் வந்தது சார் வெற்றி பாத்தீங்கன்னா நீங்க வந்து நான் ஒரு நான் வந்து ஒரு அட்வொகேட் தான் சார் நானு வட சென்னை படம் ஒண்ணு வந்து சார் அதுல பாத்தீங்கன்னா ஒரு சித்திரிகை படம் இப்ப மோசன் போற இடத்துல வந்து மொபைல் வந்து எடுத்த மாதிரி ஒரு சீன் காட்டுவாங்க சார் அந்த மாதிரி ஒரு நடுதான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ இல்லைன்னா வந்து சிறைத்துறையோ யாருக்காவது வெளியில சொல்லியிருக்காங்களோ ஒரு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ நீங்க சொல்ல சொல்லுங்க அப்ப இல்லாத தான் வெற்றி மாறணும் சார் இப்போ சிறைத்துறையில அந்த மாதிரி நடந்ததுன்னு அவர் சொல்றாருன்னா அவர் போய் பார்த்தாரா சார் அவர் எத்தனை நாள் சிறையில இருந்தார் இல்ல அவர் எடுத்துட்டு போனாரா அந்த மாதிரி சிம் கார்டு தான் எடுத்துட்டு சொல்லியிருக்காங்க சார் எல்லாம் அது உண்மை நடந்திருந்தா அப்ப அவர் பண்ணியிருக்காதான் யார் பண்ணியிருக்காதோ அப்ப அவருக்கு தெரிஞ்சுமா யாரோ உள்ள இருந்திருக்காங்க அவர் பண்ணியிருக்கா சார்

ஒரு மொபைல் போனோ ஒரு சிம் கார்டோ சிறைத்துறை உள்ளே எடுத்துட்டு போனா அது எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்கல்ல சார் அந்த மாதிரி ஏதாவது அந்த படத்துல காட்டியிருக்காரா இப்போ ஒருத்தர் சிறைத்துறையில ஒரு போன் எடுத்துட்டு போறாரு சார் அதை வந்து எஃப்ஐஆர் வந்து போட்டுதான் அவர் காட்டியிருக்காரு அந்த படத்துல ஏன் காட்டல